Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். யாரெல்லாம் விஜயும் காவேரியும் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Comment பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிவின் கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்துட்டு என் காவேரியை விட்டு கொடுங்குறாங்க. அதெல்லாம் முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லி விஜய் சொல்லி அனுப்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துட்டு எப்படியாவது ஒரு லவ்வை நம்ம தெரிஞ்சுக்கணுமேனு தாத்தாட்ட எல்லாத்துட்டையுமே கேட்டு பார்க்குறாங்க. அது கண்டுபிடிக்க முடியாமல் போகுது. அதுக்கப்புறம் டைரியை போய் எடுத்து பார்க்குறாங்க. வீடெல்லாம் அலசி எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. காவேரி டைரியை எடுத்துடுறாங்க. அந்த டைரியில் பார்த்தீங்கன்னா அவர் ஓரளவுக்கு எழுதி வச்சுருக்காங்க. அந்த ஓரளவை படிச்சுட்டே அப்படியே கண்ணு கலங்கிடுறாங்க. அவ்வளோ வேதனைப்படுறாங்க. இவ்வளோ உரி உரி ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரே அப்படின்னு நினச்சிட்டு, நம்ம காதல்லாம் என்ன, இதை விட அவர் எவ்வளோ அழகாக லவ் பண்ணியிருக்காங்க, விஜய் மனசுக்குள்ளே இவ்வளோ காதலா, இவ்வளோ சிடுமூஞ்சின்னு நம்ம நினச்சோமே, சிரிக்கவே மாட்டேங்கிறாரே, சிரிப்புக்கு பஞ்சமாக இருக்காரே அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் எவ்வளோ அழகாக லவ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அன்பாக பழகிருக்காங்களே, அந்த பொண்ணு ஏன் இப்படி இவரை விட்டுட்டு போணுச்சு, இவ்வளோ துக்கத்தில் இருக்கவர்கிட்ட போய் நம்மளும் எவ்வளோ பேசிட்டோமே அப்படின்ட்டு இன்னும் மீதி தெரியலையே, என்ன பண்ணலாம், அவர்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க காவேரி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போய் விஜயை போய் கேட்குறாங்க. காவேரி இருந்துட்டு என்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லுங்களேன், என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த பொண்ணு உங்கள் லவ்வர் தானே அந்த ஃபோட்டோவில் இருந்தது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் மறுபடியும் சொல்லிட்டேன், நீ இதை பற்றி பேசாதேன்னு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இல்லைங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு டைரியில் படித்த விஷயத்த சொல்கிறாங்க. உன்னை யார் அதெல்லாம் எடுத்து படிக்க சொன்னது அப்படிங்கிறாரு. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொன்ன உடனே விஜய்க்கு தூக்கி போட்டுருது. நிவின் வந்து நம்மக்கிட்ட பணம் கொடுத்தானே அதை போய் சொல்லிட்டானோ அப்படின்னு, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோடனே ஏன் இப்படி பதறீங்க, உங்கள் லவ் விஷயந்தான் அப்படிங்கிறாங்க. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பாரு இதை மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி திட்டி விடுறாங்க காவேரியை. நிவின் பார்த்தீங்கன்னா ஓவராக தான் எப்படியாவது நம்ம வந்து நம்ம காவேரியை கூப்பிட்டுக்கிறணும், நம்ம பத்து மாதம்லாம் என்னால் பொறுக்க முடியாது, உன் பணத்தை எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாரே இருபத்தஞ்சி லட்சம். இன்னைக்கு இருபத்தஞ்சி லட்சம் என்ன ஐம்பது லட்சம் கூட கொடு, ஆனால் அந்த நேரத்துக்கு அப்போதைக்கு பதினஞ்சு லட்சம் சுவாமி கொடுத்தாரு இல்லையா, விஜய் கொடுத்தாரு இல்லையா, அது வந்து பெரிய அளவு இல்லையாங்க. அப்போதைக்கு அவர் மட்டும் அந்த பதினஞ்சு லட்சம் கொடுக்கலன்னா எத்தனை என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கும். கங்கா குமரனை இழந்திருப்பாங்க. அப்புறம் க நர்மதாவோட ஆப்ரேஷன் என்ன ஆயிருந்திருக்கும், போயிருந்திருக்கும், பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்கும். அந்த நிலைமைக்கு விஜய் உதவுனாங்க. அதைத்தான் நினச்சி பார்க்கணும். அதனால தான் அவங்க அந்த நன்றி உணர்வோட காவேரி என்னதான் வாயடிச்சாலும் அந்த நன்றியை நினச்சி பார்க்குறாங்க. அதனால தான் தாத்தா வீட்டில் எல்லாரோடையும் அன்பாக இருக்காங்க. விஜயை பற்றின அக்ரிமெண்ட் காதல கல்யாணத்தை பற்றி தாத்தா கிட்ட சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் அங்கே இன்னொருத்தி பொண்ணு கூட மணமேடையில் நிவின் நின்றுட்டாரு. அப்போவே மனசு ஒடிஞ்சு போயிட்டாங்க. அன்னைக்கு ஏதோ எந்திரிச்சிட்டாங்க. இல்லைன்னா தாலி கட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும், இந்நேரம் ராகினிக்கு புருஷனாக தானே இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து நிவின் அழுகிறாரு, மயங்குறாரு, துடிக்கிறாரு. அதை பார்க்க பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ நீ இந்த பணம் கொடுக்குறதுல வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் தோணுது. அப்படி நினைக்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.